ஏய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி வேற வந்துருச்சுப்பா. இன்னும் 1 மந்த் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள நமக்கு ஷாப்பிங் எல்லாம் நிறைய பண்ணணும் இல்லையா? ஏய், இந்த டைம் நானு என்ன ட்ரெஸ் எடுக்கலாம்னு இருக்கேன் தெரியுமா? நல்லா ஒரு லாங் மேக்ஸி ட்ரெஸ் எடுக்கலாம்னு இருக்கிறேன். நல்லா வந்து ஃப்ளோரல் டிசைன்ல சூப்பரா எடுக்கணும்னு இருக்கிறேன். பிங்கி, நீ என்ன ட்ரெஸ் எடுக்கலாம்னு இருக்கிற? ஹே, இங்க பாரு, நான் ட்ரெஸ் பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. Because என்னோட டேட் துபாயில இருந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்து விடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க நான் பட்டு பாவாடை அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் மட்டும் நான் எடுத்துக்குவேன். ஓகே, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, எங்க டேடி கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்துட சொல்றேன். ஏய் பிங்கி, எனக்கு ஒரு ஐடியா பிங்கி. இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம எல்லாரும் ஏன் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது? செட்டா ட்ரெஸ் போட்டா செம சூப்பரா இருக்கும்ல. நம்ம மிஸ்ஸுங்க எல்லாம் செட் சாரி மாதிரி கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம எல்லாரும் செட்டா ட்ரெஸ் போடலாம்ப்பா. ஓகே, செட்டாவும் ட்ரெஸ் போடலாம். பட் எங்க டாடி எனக்கு வெஸ்டர்ன் வாங்கி கொடுத்து விடுவாங்க. என்னோட பாக்கெட் மணில இருந்து நம்ம செட் சாரி சாரி செட்டா நம்ம ட்ரெஸ் எடுத்துக்கலாம். உங்களோட பாக்கெட் மணி எல்லாத்தையும் கொண்டுட்டு வாங்க, நாமளே கடைக்கு போய் சூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹே பாய்ஸ், நாங்க என்ன மாதிரி துணி எடுத்து ட்ரெஸ் தைக்கிறோமோ அதுல தான் நீங்களும் ஷர்ட் வச்சுக்கணும். ஓகே?
ஆ சரி சரி, இந்த பிள்ளைங்க பாவாடை துணி தைக்கிறதுல நம்ம சட்டை துணி தைச்சுக்கணுமா? இந்த பையன் எதுக்கு இங்க வரான்? டேய், எதுல நீ இங்க வர?
ஐயோ, வண்டிக்கு பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, oh my God, oh my God. ஏய், இந்த குணாக்கு எப்ப பாரு நமக்கு வம்பிழுக்கிறது வேலையா போச்சு.
ஐயோ அம்மா, கவுந்து போய் கிடக்குறனே, யாரும் தூக்கி விட மாட்டேங்கிறீங்களே. டேய் தர்சனை, தூக்கி விடுறா. அந்த பையன் பாரு, சும்மா அப்படியே உட்காந்து வேலை பார்த்துட்டே இருப்பான், வேடிக்கை தான் பாப்பானே.
டேய் மச்சான், அங்க பாருடா, இந்த குணா பையன் நம்ம மச்சான் தர்ஷன் கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கான். டேய், எங்களுக்கு தெரியும்டா, நீ தேவையில்லாம அவன்கிட்ட வம்பிழுப்பேன்னு. டேய், எதுக்குடா வந்து அவன் மேல காரை விட்ட? டேய் எந்திரடா எந்திரடா. டேய், இவனை போட்டு நல்லா அடிச்சு நிறுத்துக்குங்கடா, மிதிய போடுங்கடா, நல்லா மிதிடா. டேய் பீட்டர், அப்படிதான் மிதிடா மிதிடா. நம்ம தர்ஷன் மேலேயே காரை ஏத்தி விட்டானே.
டேய் டேய் டேய், விடுங்கடா அவனை, விடுங்கடா. டேய், அவன் தெரியாம தான்டா வந்து விட்டான். நீங்க ஏன்டா அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க? தேவையில்லாத பிரச்சனை, நம்ம பேண்ட்ஸ்குள்ள தான் சண்டை வருமே. டேய் பீட்டர், நீ இந்த சைடு வா. டேய் அன்வர், நீ இந்த சைடு எந்திரி. இங்க பாரு, அவன் வண்டியில பிரேக் பிடிக்கல, தெரியாம தான் வந்து என் மேல விட்டான். அதை நானே மன்னிச்சிட்டேன், நீங்க விட்டுருங்க.
ஏய், தனியா மாட்டிக்கிட்டேன்னு எல்லாம் வச்சு நீ குமா குத்து குத்துனீங்களேடா. எனக்கு ஒரு நேரம் வருடா, என் கையில நீங்க சிக்காம போக மாட்டீங்க. அன்னைக்கு இருக்குது உங்களை கவனிச்சுக்கிறேன் நானு.
டேய் எந்திரிங்கடா ரெண்டு பேரும்.
டேய் தர்ஷன், என்னடா இது? இவன்கிட்ட எல்லாம் போய் நீ சகவாசம் வச்சுட்டு இருக்கிற?
சரி சரி, அந்த பையனை பத்தின பேச்ச விடுங்க. இப்ப நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா, பக்கத்து தெருவுல புதுசா ஒரு பாட்டி நிறைய சூப்பரா ஒரு கடை திறந்திருக்காங்க. வாங்க, நம்ம எல்லாரும் அங்க ஷாப்பிங் போலாம். சரி வாங்க, எல்லாரும் போலாம். அப்பாடி, கையில இருந்த 1000 2000 காசை போட்டு இந்த முட்டாய் கடையில போய் நல்ல முட்டாய் சாமானா வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. என்ன இந்த காலாண்டு பரீட்சை லீவ் விட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த பிள்ளைகளோட டார்கெட் பண்ணி தான் இந்த கடையை நம்ம போட்டிருக்கிறோம். ஒரு பக்கியும் வர மாட்டேங்குதே. எங்க போச்சு? ஒருவேளை எல்லா பக்கியும் அது வந்து ஊருக்கு போயிருக்குங்களோ பாட்டி வீட்டுக்கு. சரி இருக்கட்டும், வர்ற பிள்ளைகளாச்சும் ஏதாச்சும் இதை வாங்குங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இந்த மாத்திரை சிவிங்கம்மே, அதுக்கப்புறம் ஊசி மிட்டாயி, அதுக்கப்புறம் நல்லா ஜிகுனா எல்லாம் வாங்கி வச்சாச்சு.
டேய் டேய் தர்ஷன், நாங்க சொன்னோம்ல, அது இந்த பாட்டியோட கடை தான்டா. இங்க பாரு, டேப்லெட் மிட்டாய் கூட இருக்கு. சூப்பரா இருக்கும்டா. இது மிட்டாய் மாதிரியும் இருக்கும், சிவிங்க மாதிரியும் இருக்கும். வாயில போட்டு மென்னுன்னு வச்சுக்கோ, ஏன் நல்லா புஃபு புஃபுன்னு முட்டையெல்லாம் விடலாம்.
இந்த மிட்டாய் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஆனா நல்லா தான் இருக்குது. அட வாங்க தம்பி வாங்க, மூணு பேரா வந்திருக்கிய, வாங்க வாங்க. என்ன ஜாமான் வேணும்? பாட்டி, இந்த டேப்லெட் மிட்டாய் எவ்வளோ பாட்டி? இது எவ்வளோ வரும்? ஒரு அட்டை எவ்வளோங்க பாட்டி வரும்?
இது ஒரு அட்டை பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 15 ரூபாய் தான் தம்பி. நீ எடுத்துக்க, நான் உனக்கு நல்லா குறைச்சு போட்டு தரேன்.
அப்படியா? சரி சரி ஓகே. 10 ரூபாய்க்கு பரவாயில்லையே, நிறைய மிட்டாய்ங்க இருக்கிற மாதிரி இருக்கு. சரி ஓகே. இதுல என்ன கலர் இருக்குது? பச்சை, மஞ்சள், சிவப்பு, ஊதா, அட எல்லா கலரும் இருக்குது. சரி, இதுல ஒரு அட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தர்ஷினி வேற நம்மகிட்ட வம்புக்கு வருவாளே, அவளுக்கு ஒரு அட்டை எடுத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் இந்த பிங்கி பிள்ளை வேற ஒன்று கேட்டாலும் கேட்குமே, அவளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அது இந்த சைடு இருந்து எடுக்கலாம். எல்லா கலரும் மல்டியாக தான் இருக்குது, தனித்தனி கலர்ல இல்லை. சரி ஓகே, நல்லா தான் இருக்கு. எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று எடுத்துக்க வேண்டியதுதான். பாட்டி, இந்த டேப்லெட் மிட்டாயில ஒரு 3 அட்டை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் மிட்டாயும் எடுத்துக்கிறேன். இது நல்லா வித்தியாசமா இருக்குது பார்க்கறதுக்கு. அட ஆமா தம்பி, இதை வச்சு தட்டுல நல்லா சாக்லேட்டை வச்சு நல்லா ஊசியில வச்சு நல்லா வரைஞ்சு வரைஞ்சு விளையாண்டு பிள்ளைங்க விளையாடுதுங்க. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்ருது. அதெல்லாம் விதவிதமா கண்டுபிடிச்சி இப்போ விற்கிறாங்க நல்லா. நாங்களும் வாங்கிட்டு வந்து வச்சு விற்கிறோம். சரிங்க பாட்டி. இதுல ஒரு பிங்க்கு, அதுக்கப்புறம் வயலட் கலர்ல ஒரு இன்ஜெக்ஷன் மிட்டாயி. அதுக்கப்புறம் இந்த சைடும் வச்சிருக்கிறாங்களே, அந்த சைடு என்ன இருக்குது? பட்டர்ஃப்ளை ஜெல்லியா? சரி ஓகே, ஜெல்லி தான் நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட். இதையும் ஒன்று எடுத்துக்கலாம். பாட்டி, இந்த ஜெல்லி எடுத்துக்கிறேன். நீங்களே எல்லாத்துக்கும் கவுண்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ டோட்டல் காஸ்ட் ஆனிச்சு அப்படிங்கிறத அப்புறமா சொல்லுங்க.
அட சரி தம்பி, உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்க சரியா? நான் பார்த்து நல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சிருக்கிறேன். கணக்கு கரெக்டாக கடைசியாக சொல்கிறேன்.
சரிங்க பாட்டி. இந்த பக்கம் ஊசி மிட்டாயில 2, இந்த பக்கம் ஊசி மிட்டாயில 2, எனக்கு போதும்ப்பா. பாட்டி, நான் வாங்கினதுக்கு மொத்தமா எவ்வளோ ஆச்சு?
தம்பி, நீ வாங்கினதுக்கு மொத்தமாக 110 ரூபாய் ஆச்சுப்பா. நீ 100 ரூபாய் கொடு போதும்.
அவ்வளோதானா? சரிங்க பாட்டி, இந்தாங்க 100 ரூபா.
சரி தம்பி, நம்ம கடைக்கு எப்போ வாங்க. நாளைக்கு நல்லா வித்தியாசமான மிட்டாயை வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்.
டேய் மச்சான், என்னடா நான் வாங்கிட்டேன், நீங்க 2 பேரும் எதுவும் வாங்கலையா?
டேய் என்னடா தர்ஷன் இவ்வளோ வாங்கிட்டு இருக்கிறான். தர்ஷன் மாதிரி வாங்குற அளவுக்குள்ள நம்ம கிட்ட காசு இல்லப்பா. உன்கிட்ட என்கிட்ட இருக்கிறத வச்சு ஷேர் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இந்த டேப்லெட் மிட்டாய் புதுசாக இருக்குது, அதனால இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இதில் எனக்கு ஒரு அட்டை, அதுக்கப்புறம் இந்த அன்வருக்கு ஒரு அட்டை. இதில் ஒன்று இதில் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு ஏதோ கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. இந்த கிஃப்ட் பாக்ஸ் 5 ருபீஸ் தான். ஓகே, இதுவும் பட்ஜெட்டாக தான் இருக்கும். இந்த கிஃப்ட் பாக்ஸ்லேயும் ரெண்டு எடுத்துக்கலாம். ஏய் அன்வரே, இந்த டேப்லெட் மிட்டாயில ரெண்டு எடுத்துட்டேன்டா. அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் பாக்ஸுமே ரெண்டு எடுத்துக்கலாம். உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, சரியா?
சரிடா பீட்ரு. ஏ பீட்ரு, அந்த சைடு நிறைய மிட்டாய் வச்சிருக்காங்க. தர்ஷன் வாங்கினா அந்த இன்ஜெக்ஷன் மிட்டாய்னு ஒன்று வாங்கிக்கலாம்டா.
ஏய் நான் போயிட்டு ரெண்டு எடுத்துட்டேன். நீ உனக்கு என்ன என்ன வேணுமோ நீயும் போய் பார்த்து எடுத்துக்கூடா அன்வரே. இங்கே பாரு, நான் ரெண்டு கிஃப்ட் பாக்ஸும் ரெண்டு டேப்லெட் மிட்டாயும் எடுத்துருக்கிறேன். நீ போயிட்டு உனக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்கோ.
சரிடா பீட்டரே. என்ன இருக்கு? இந்த பட்டர்ஃப்ளை ஜெல்லி நிறைய காஸ்ட் ஆகும், இது வேண்டாம். இந்த இன்ஜெக்ஷன் மிட்டாயை எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு போய் தட்டில் நல்லா மிக்கி மவுஸு, ட்ரீ அந்த மாதிரிலாம் வரைஞ்சிட்டு அப்புறம் தட்டை வச்சு நாக்கில் நக்கி நக்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். இதுல மொத்தம் 4 பீஸ் எடுத்துக்கலாம். எனக்கு 2, அதுக்கப்புறம் பீட்டருக்கு 2. அதுக்கப்புறம் குவார்டர்லி எக்ஸாம்ல லீவுக்கு நமக்கு நிறைய வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. பாட்டி, இந்த ஜிகுனாலாம் எவ்வளோ பாட்டி? தம்பி, இந்த பாக்கெட் எல்லாமே 3 ரூபாய் 3 ரூபாய் தான். என்ன வேணுமோ உனக்கு எடுத்துக்கோ. சரிங்க பாட்டி, எனக்கு தேவையான கலர் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன். சரி ஓகே, இப்போதைக்கு இது போதும். காசு வேற பத்துதா என்னன்னு தெரியல. பாட்டி, இது எல்லாத்துக்கும் எவ்வளவு ஆனிச்சுன்னு மொத்தமா கூட்டி சொல்றீங்களா? சரிப்பா தம்பி, நீயும் அந்த தம்பியும் எடுத்ததுக்கு தானே? ஆமாங்க பாட்டி, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க. சரி சரி, இரு பார்க்குறேன். என்ன என்ன எடுத்திருக்கீங்க? இதுல 2, அதுல 2, மொத்தமாக 70 ரூபா ஆச்சுப்பா. சரிங்க பாட்டி. ஏய் பீட்டர், உன்னோட காசு என்கிட்ட 35 ருபீஸ் இருந்துச்சுல, அது கூட என்னோட 35 போட்டு நான் 70 ருபீஸ் கொடுத்துறேன்டா. பாட்டி இந்தாங்க, 70 ருபீஸ் இருக்கு, எடுத்துக்கோங்க. சரி வாடா, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வச்சு நம்ம நல்லா ஜாலியா சாப்பிட்டு விளையாடலாம். ஹே பிங்கி, நான் சொன்னேன்ல, இந்த கடை தான்டி. தர்சனம் இந்த கடையில தான் வாங்கிட்டு வந்திருக்காங்களே. நமக்கு தரலான்னு வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன தர்றது, நாமளே வாங்கிட்டு போயிடலாம். ஐயோ சூப்பர் சூப்பரா இருக்குது. இதுல எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியலையே. ஹே தர்ஷினி, இங்க பாரு. இந்த தர்ஷன் என்னடானா மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டேங்கிறான். அவன மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்காகவும் நம்ம வாங்கிக்கலாம். பாட்டி இங்க பாருங்க, எனக்கு இங்க இருக்கிற டேப்லெட் மிட்டாயில மொத்தம் ஒரு 10 பீசஸ் தேவைப்படுது. அண்ட் then இந்த இன்ஜெக்ஷன் மிட்டாயில பாத்தீங்கன்னா ஒரு 15 பீசஸ் தேவைப்படுது. அதுக்கப்புறம் இந்த இருக்கிற ஜிகுனா அட்டையை அப்படியே ஃபுல்லுமே எனக்கு கொடுத்துருங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் எவ்வளவு டோட்டல் காஸ்ட்னு சொல்லிடுங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமா இது எல்லாத்துக்கும் பில் பண்ணி சொல்லுங்க. எல்லாத்தையும் சீக்கிரமா எனக்கு எடுத்து கொடுங்க. ஹே தர்ஷினி, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. நான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமாவும் சொல்லியிருக்கேன். அடடா, நல்ல கஸ்டமரா இருந்திருக்கு வேலை. இந்த பிள்ளைக்கு நல்லா எடுத்து கொடுக்கணுமே. சரி சரி, இந்த பிள்ளை என்னமோ கேட்டுச்சே. இந்த ஊசி மிட்டாயில ஒரு 15 மிட்டாய் கேட்டுச்சு, எடுத்து எண்ணி வச்சிருவோம். பாப்பா, நீ ஊசி மிட்டாயில 15 மிட்டாய் வாங்குறதுனால இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல போட்டு கொடுக்குறேன் உனக்கு, சரியா? இது நீ எடுத்து நல்லா விளையாண்டுட்டு அப்புறம் உங்க அம்மாக்கு சீனி சக்கரை அப்புறம் என்ன ஏதாவது ஜாமான் கீமா மளிகை சாமான் கொட்டி வைக்கிறதுக்கு நீ யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டப்பாவை. ஓகே ஆண்டி, நாங்க இந்த மாதிரி டப்பாலாம் யூஸ் பண்ண மாட்டோம். இதை நாங்க வெளியில தூக்கி போட்டுருவோம். Because எங்க டேடி துபாயில இருந்து எங்க மம்மிக்கு நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்து விடுவாங்க. ஓ, துபாய்க்கார பிள்ளையா நீ? சரி சரி, இங்க பாரு பாப்பா, மொத்தம் 15 ஊசி மிட்டாய் கேட்டியா, 15 ஊசி மிட்டாய் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த டேப்லெட் மிட்டாயில எத்தனை கேட்டா 15, அதுலயும் 15 அட்டையா? நோ ஆண்டி, நான் அதுல 10 பீஸ் தான் கேட்டேன். நீங்க 15ன்னு சொல்றீங்க, எனக்கு அவ்வளோ தேவைப்படாது. ஸோ நீங்க 10 பீசஸ் மட்டும் கொடுங்க போதும். ஓகே? சரிம்மா சரிம்மா, நீ ஊசி மிட்டாய் 15 வாங்கினியா, அதனால இந்த டேப்லெட் மிட்டாயும் 15 கேட்குறியாக்குன்னு நினைச்சேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 தானே அந்த எண்ணி வைக்கிறேன். இது 1 2 3 4 5 6 7 8 9 10. பாப்பா, என் கடையில் நிறைய சாமான் வாங்கினதுனால உனக்கு ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ராவாகவே வைக்கிறேன், சரியா? லப்பர் பேண்ட் போட்டு கட்டித்தரேன், பத்திரமா கொண்டுட்டு போங்க. போற வழியில அந்த குணா பையன் நிற்பான், அவன்கிட்ட மட்டும் காமிச்சிடாதீங்க. அந்த கடைக்கு வர போற பிள்ளைகள்ட்ட அவன் தான் வம்பளத்துக்கிட்டு தெரியறான். ஏதாவது வந்து மிட்டாய் வாங்கிட்டு போனுச்சுன்னா அதுகள்ட்ட இருந்து பிடிங்கிறானா. அதனால பத்திரமா கொண்டு போங்க.
எஸ் ஆண்டி, அந்த பையன் காலையில எங்க கிட்ட வம்பிழுத்துட்டு போயிட்டான். சரிம்மா, இந்த இதெல்லாத்துக்கும் நல்லா மூடி போட்டு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இந்த இதை நல்லா லப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சிருக்கேன், இதை எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் இந்த பக்கம் நிறைய ஐட்டம் வச்சிருக்கேன், இதுல ஏதாச்சும் வேணுமா பாப்பா? நோ ஆண்டி, எங்களுக்கு இது மட்டும் போதும். அண்ட் then இந்த ஜிகுனா பேக்கெட் அப்படியே ஃபுல்லுமே எனக்கு கொடுத்துருங்க. எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, ஸோ எனக்கு நிறைய தேவைப்படுது. ஆ சரி பாப்பா, சரி பாப்பா. இல்லை ஒன்று ரெண்டு தான் வாங்குங்க, அந்த பிள்ளை நிறைய வாங்கியிருக்குது. சரி சரி, இந்தம்மா இதையும் வச்சுக்க. ஓகே ஆண்டி, இது எல்லாத்துக்கும் டோட்டலாக எவ்வளோ காஸ்ட் ஆனிச்சுன்னு சொல்றீங்களா? ஆ சொல்கிறேன் பாப்பா. இது எல்லாத்துக்கும் மொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தா 450 ரூபா வருது. நீ ஒரு 400 ரூபா கொடு. Okay aunty, take this 400. நாங்கள் போயிட்டு நெக்ஸ்ட் வரோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் விதவிதமாக திங்ஸ் எல்லாம் வாங்கி வைங்க. ஏ பிங்கி, சூப்பர் டி, செம்ம. நிறைய திங்ஸ் வாங்கியாச்சு. இது எல்லாத்தையும் வச்சு சூப்பராக நம்ம விளையாடலாம் ஜாலியாக. வா வா, நம்ம எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு சூப்பராக விளையாடலாம்.